அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த தாயகத்துறவுகளே, உலகெங்கிலும் வாழக்கூடிய நம் One Nas community நண்பர்களே, உங்கள் எல்லோருடனும் சேர்ந்து ஒரு மிக முக்கியமான விஷயத்தை நான் தற்போது கலந்துரையாடப் போகின்றேன். பனிரெண்டு வயதுடைய சிறுவன் சஹதியுடைய மரணம் எங்கள் எல்லோருடைய உள்ளத்தையும் மிகவும் பாதித்த ஒரு விடயம்தான். அந்த சிறுவன் மரணித்து இன்று ஒரு இரண்டு கிழமைகளை தாண்டியும் இன்னும் மக்கள் அதை பற்றி பேசிக்கொண்டும் கவலைப்பட்டுக் கொண்டும் துவா செய்த வண்ணம் இருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் அந்த பிள்ளைக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்ற ஒரே ஒரு காரணம்தான். அண்மையில Short News அந்த இடத்துக்கு போய் மதரசா தரப்பிலும் பெற்றார்கள் தரப்பிலும் ஊரை சேர்ந்தவர்களிடத்திலும் விசாரித்ததில் இது ஒரு தற்கொலையா அல்லது கொலையா என்று மக்களிடத்தில் இருந்த சந்தேகங்கள் அதிகரித்திருக்கிறதா குறைந்திருக்கிறதா? என்னை பொறுத்த மட்டில் இந்த Short News விசாரணைக்கு பிறகு இது ஒரு கொலை அல்ல, இது ஒரு தற்கொலை தான் என்று இதை மறைப்பதற்கு ஏற்படுத்தப்பட்ட சில சதிகள் இந்த விசாரணைகள் மூலம் எங்களுக்கு புலப்படுகின்றது. ஷார்ட் நியூஸும் அவர்களது அணிக்கும் முதலாவதாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்றாலும் இந்த விசாரணைகள் அந்த பெற்றோர்களுக்கு பூர்ண திருப்தி அளித்திருக்குமா? இது கொலை என்று சந்தேகப்படக்கூடிய பலருக்கும் போதிய விடைகளை அளித்திருக்குமா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. இதை நான் கூறுவதனால் சகோதரர் ரஸ்மினோ அவர்களுடைய அணியோ கோபிக்க கூடாது. ஏனென்று சொன்னால் நீங்கள் அந்த இடத்துக்கு போய் நீங்கள் விசாரித்தீர்கள், ஆனால் நீதி கேட்கவில்லை, நீதி கேட்க மறந்து விட்டீர்கள். உங்களுடைய வீடியோவே அதற்கு சான்று பகிர்கிறது. பாலஸ்தீனில் நடக்கக்கூடிய முஸ்லிம்களுக்காக சகோதரர் ரஸ்மின் நீதி கேட்டு போராடுகிறார், குரல் எழுப்புகிறார். எத்தனையோ பாயிண்ட்களை எடுத்து பேசி மக்களை சிந்திக்க தூண்டி இஸ்ரேல் புரிவது ஒரு இனப்படுகொலை என்று தர்க்க ரீதியாக பல விஷயங்களை பேசக்கூடியவர். இந்த பிள்ளையுடைய விஷயத்தில் தாய் தந்தையர்கள் எத்தனையோ இடத்தில் சிங்கள மீடியாக்களில் எத்தனையோ என்னுடைய ஒன்னஸின் மூலமாக இஸ்மத் பிரதருக்கு அவர்கள் அளித்த பேட்டிகளை எல்லாம் அவர் பார்த்துவிட்டு சென்றிருக்க வேண்டும். அவர் பார்க்காமல் சென்றாரோ என்னமோ. முதலில் அந்த மதரசாவுக்கே சென்று அங்கு அந்த மதரசா நிர்வாகிகளும் ஒஸ்தாதுகளும் மாணவர்களும் சொல்லக்கூடிய நியாயங்களை விளங்கிக் கொண்டு அதற்கு பிறகு போய் பெற்றார்களை குறுக்கு விசாரணை செய்வது போலதான் உங்களுடைய விசாரணை இருந்தது. இதில் குறிப்பாக அந்த பெற்றார்கள் அழுகுரலோடு எத்தனையோ விஷயங்களை இன்னும் சந்தேகத்தை அதிகரிக்கும் அதிர்ச்சியுறும் தகவல்களையும் கூறியும் கூட அவற்றை இந்த காதால் எடுத்து அந்த காதால் விடுவது போல அப்படியே சாதாரணமாக அதை போட்டுவிட்டிருக்கிறீர்கள். ஆனால் ஏன் அந்த பெற்றார்களிடத்தில் போய் முதலில் அந்த விஷயங்களை விசாரித்து அல்லது பலரும் கதைக்கும் சந்தேகங்களை கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டு இந்த பிள்ளைக்கு நீதி வழங்கி கொடுக்க வேண்டும் என்ற நீயத்தில் நீங்கள் ஏன் செல்லவில்லை என்பது கவலையாக இருக்கிறது. நீங்கள் அந்த நீயத்தில் அந்த நோக்கத்தில் சென்றிருந்தால் அங்கே கேட்கப்பட்டிருக்கும் கேள்விகள் வித்தியாசமாக இருந்திருக்கும். அந்த வீடியோவின் மூலமாக நீங்கள் எடுத்து வைத்த சில விஷயங்கள் நம்மை போன்று இந்த நியாயத்துக்காக பேசக்கூடிய பலருடைய வாயை மூடுவதற்கான ஒரு செயலாகவே நான் கருதுகிறேன். இந்த ஷார்ட் நியூஸுடைய ஹைலைட்ஸை சற்று பாருங்க நண்பர்களே. அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு பாயிண்டாக சில விஷயங்களை நான் தெளிவுபடுத்துகின்றேன். அப்போது உங்களுக்கே அந்த சந்தேகங்களுடைய நியாயத்தன்மை உணரக்கூடியதாக இருக்கும்.
தாராளமா இதுல தொங்கிலும் தொங்கினா உடையாது. நான் தொங்கிட்டு தான் இருக்கிறேன்.
அந்த காலத்துக்கு
நம்மளோட பார்வை என்னன்னா, தொங்கினாலும் தொங்க வைக்கப்பட்டிருந்தாலும் இதற்கு சாத்தியமான இடம் தான் இது.
பக்கத்துல ஏறினாருண்டா அவரோட தலைப்பாவை போட்டுக்கொள்ற அளவுக்கு அவருக்கு ஒசரம் இருக்கிறார்.
அவரு உதாரணத்துக்கு இப்படியே இருந்து இப்படியே போடவும் மேல், இப்படியே போட்டு அவருக்கு அழகா கெட்டிக்கொள்ளவும் மேல்.
அவருக்கு போடு கெட்டிக்கொள்ள
ஏன்னா சாதாரணமா இவ்வளவு மாதிரி அவர் இருப்பார்.
ஒசரம்.
வாப்பாட்ட சாதியை பத்தி முறைப்படுறீங்க, கொஞ்சம் வீக்கெண்டு. அதுக்கு பின்னால நீங்க ஒரு ஒரு மாணவர் மூலமா சாதியை உங்கள்ட்ட அலப்பிக்கிறீங்க. அலப்பிச்ச டைம்ல கொஞ்சம் ஹாஷா நீ வீக் ஆகிக்கிறாய் வாப்பா கேள்வி அந்த மாதிரி என்ன சார் கொஞ்சம் உரமா சொல்பட்டுச்சு.
உரமான்னு சொன்னால் நான் பேசுகிறதே ஒரு ஒரு இதாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படின்னா இப்படி தான் ஏற்கனவே மாதங்கள் இப்போ எத்தனை மாசமாக பழைய படத்தில் இருக்கிற அடுத்து ஆரம்பித்து போகணும் தானே, அப்படித்தான் சொல்லிட்டு
ம் அப்படி சொல்பட்டுச்சு. அப்ப அதுல கொஞ்சம் ஆள் கொஞ்சம் கவலையோட பேத்திப்பார் அப்படியா அப்படி ஃபீல் பண்றீங்க.
அப்படி ஓ ஓ.
எத்தனை மணிக்கு?
கௌசாஜியா இருந்து அதோட எங்களை ரெண்டு நானும் தம்பியும் தான்.
ம் ம்
சரியா, தம்பி ஏறிக்கொண்டு நாங்க போனோம்.
ம்
நான் பேசி வந்து சொ- அது போல சொன்னாரு, இப்படிதான் நான் பாருங்க, நான் ரெண்டு மணிக்குள்ள வந்து வந்து குடிக்கிறேன்.
ம்
நான் வந்தேன். இந்த என்னை பொண்டாட்டி சொன்னா இப்படிதான் இந்த மதரசா பிரச்சனை தானே, அந்த இந்த பிள்ளையோட மையத்தை முடிச்சு எல்லாம் எல்லாம் அடக் அடக்கி முடிச்ச போலவே நீங்க வாங்க, ஒரு நாள் ரெண்டு நாள் போனாலும் குத்தம் இல்லைன்னு சொன்னேன்னு அவர் எங்கள்கிட்ட சொன்னார்.
உஸ்தாத் பார்க்கல, அந்த புள்ளதான் தூக்கு போட்டுச்சா இல்ல உஸ்தாத் தான் போட்டாருன்னு எனக்கு சந்தேகம் தான்.
ம் ம்
நான் இந்த புள்ள அப்படி செய்யக்கூடிய புள்ளையும் இல்லை.
ம் ம்
புள்ள முழுமையா ஒரு ஜூஸை பாடமாக்கி வந்தாலும் நீங்க பாடம் எடுக்கிறீங்களா, மத்த பிள்ளைகளுக்கு எடுக்கணுன்றதுக்காக இதை தட்டி கழிக்கிறீங்க.
நீங்க ஹசரத்தை குறை சொல்றீங்க.
ஓ சொன்னேன் நான்.
ஆஹா, பிளேமிங்.
ஒரு பேரண்டாக இருந்து சொல்றேன்.
ம் இருந்து சொல்றீங்க.
சொல்றேன் சொல்றேன்.
ம் ம் ம்
அப்ப நீங்க கொஞ்சம் இந்த மீட்டெல்லாம் அவசரமா எடுத்துருங்கன்னு சொன்னேன்.
ம் ம்
ஏன் மதரசாவில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னு கேட்டாக்க, புள்ள மனநோயில மனநோயில இருந்தது, கிட்னி வியாதி இருந்தேன்னு புள்ள மதரசாவில பாஞ்சு போக பார்த்தேன்னு சொல்லி ரெண்டு மொத்தம் பாஞ்சு போக பார்த்தோம். அடுத்து நாங்க தானே வலையில கொம்பித்து விட்டுறோம், வலையில கொம்பித்து சேர்த்தோம்னு அப்படி ஒரு வதந்தியை பரப்பினாங்க.
ம்
ஜனாசம் நடந்தா மதரசா சரி மூடிட்டு வர வேணும், ஒரு நாள் தானே, ஆஹ் ஒரு நாளும் இல்ல மதரசா மூடி சரி வந்து, அது இல்லாட்டி அந்த இஃபுலுக்குரிய புள்ள அவ்வளவு பேர் சரி கூட்டி வந்திருக்கணும், அப்படியும் இல்ல.
ம் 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 ம்
இவங்க ஒஸ்தா சரி வந்திருக்கீங்க, அதுவும் இல்ல. சந்தேகத்துக்கு மேல சந்தேகத்துக்கு மேல சந்தேகத்தை கூட்டி அவங்க தான் கூட்டி பார்த்தாங்க.
ம்
நாங்க வற்புறுத்தி கொண்டு போய் இது போடவும் இல்லை. என்ன புள்ள அதே மதரசால ஓதி அங்கிருந்து வெளியாக வேணும் என்று அவர் ஆசை தான் அது.
ம்
அது சுட்டி தான் அவரை கொண்டு போய் நாங்க போட்டோம்.
ம்
அப்ப அவன் அப்பயும் அவர் கடைசி அவர் வார்த்தை எனக்கு சொன்னாரு, உம்மா நீங்க எந்த காரணத்தை கொண்டும் தம்பி அந்த மதரசாவுக்கு போடாதீங்க, நீங்க வீட்டுல இருக்கிற கோவத்தை வச்சு என்ன புள்ளி அடிச்சீங்களா நான் கேட்டேன்.
ம்.
அப்பயும் அவர் வாயை மூடிக்கொண்டிருந்தாரு. அவர் அந்த தவறு செஞ்சு இல்லாட்டி அவர் அன்னைக்கு வாயை திறக்க வேணும் தானே, ஏன் அவர் வாய் திறக்கல?
முதலாவது விஷயம், அங்கே போடப்பட்டிருக்கிற பிவிசி பைப்பில் நீங்க தொங்கி காட்டி, ஆம் இதில் தொங்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது, யார் தொங்கினாலும் அந்த பாரத்தை தாங்கும், நானும் ஒரு எழுபத்தி எட்டு கிலோ உள்ளவன், என்னுடைய பாரத்தையே தாங்குது என்று சாமர்த்தியமாக தொங்கி காட்டி அந்த மதரசாவுக்கு சில பாயிண்ட்ஸ் எல்லாம் நீங்க கொடுத்தீங்க, பரவாயில்லை. ஆனா உண்மையிலேயே அந்த புள்ள தூக்கில அதுல தொங்கி இருந்தாலும், யாராவது தொங்க வைத்திருந்தாலும் கூட, அப்படியே நிகழ்ந்திருந்தாலும், இந்த உதாரணம் மட்டும் அந்த இடத்தில் நீங்கள் செய்து காட்டியது போதுமா?
அந்த பைப்பில் இருந்து நிலம் வரை எத்தனை சென்டிமீட்டர்கள் அல்லது மீட்டர் உயரம் இருக்கிறது, அந்த பிள்ளையுடைய உயரம் என்ன, அந்த தலப்பாயுடைய உயரம் என்ன, இவற்றை கணித்து சரியாக அளந்து அவற்றையும் ஊர்ஜிதம் செய்ததற்கு பின்னால்தான் நீங்க அந்த முடிவுக்கு வரணும். அதே நேரத்தில் இன்னொரு விஷயம் இருக்குது. அங்க போடப்பட்டிருந்த அந்த தலப்பாவில் இருக்கக்கூடிய கெட்டை, அதே ஒரு பத்து பதினோரு பன்னெண்டு வயசு புள்ளையை எடுத்து இப்படியான ஒரு கெட்டை ஒன்று போட்டு இதுல போட்டு காட்டுங்கம்மான்னு சொன்னா அதை செய்யும் போது எவ்வளவு நேரம் எடுக்கும், தடுமாற்றம் வரும், அதை செய்து கொள்ள முடியுமா, யாருக்கும் சத்தம் இல்லாமல் சாமர்த்தியமாக இரவு ஜாமத்தில் நாளை காலுக்கு நாலரைக்கு இதை செய்து யாருக்கும் தெரியாமல் தொங்கிக் கொள்ள முடியுமா என்பதையும் உங்களுக்கு உணரக்கூடியதாக இருந்திருக்கு. அப்ப இதை எதையுமே செய்யாமல் தூக்கில் தொங்க முடியுமா என்றால் தொங்க வாய்ப்பு இருக்கிறது என்று நீங்கள் அழகாக சொன்னீர்கள். ஆனால் அந்த பிள்ளையுடைய தரப்பில் நின்று, இந்த தாயுடைய கவலையில் நின்று இந்த கேள்விகளை நீங்கள் கேட்டிருந்தால், சிந்தித்திருந்தால் இவ்வாறுபட்ட பல கேள்விகளை அங்கே கேட்டிருக்கலாம். ஆனால் நீங்கள் அதை கேட்டு அப்படியே கொண்டு வந்து மக்களுக்கு கொடுத்திருக்கிறீங்க, பரவாயில்லை. அப்ப அந்த இடத்துல கொரோனர் என்று சொல்லக்கூடிய ஒரு மௌலவி இருக்கிறாரு. ஷஜீர் மௌலவி என்று சொல்லக்கூடியவர் கூட அவர் ஒரு கொரோனராக கடமையாற்றுவதாக சொல்றாங்க. ஆனா அவர் கூட அந்த பிள்ளை ஒரு பாலியை காட்டுது, இந்த பாலியில் ஏறிதான் தூக்கு மாட்டி கொண்டதாக தான் கண்டதாக கூறுது. அப்ப அந்த பிள்ளையை கொஞ்சம் அந்த பாலியில் ஏற வச்சு அந்த பிள்ளையோட கையில ஒரு தலப்பாக கொடுத்து அது போன்ற ஒரு கெட்டையை போட்டு அந்த பிள்ளைக்கு அதை அந்த தூக்குக்கு அந்த பிள்ளை தயார்படுத்தின அந்த தலப்பாவம் போல ஒரு கெட்டையை ஒன்று போட முடியுமான்றதை பார்க்கலாம். அதே மாதிரி போட்டாலும் கூட அந்த அந்த கெட்டையை போட்டதுல அந்த தலப்பாவுடைய நீட்டத்தையும் அந்த பிள்ளையுடைய உயரத்தையும் பார்த்து அதனுடைய முழுமையான உயரத்தையும் கணித்து ஒரு பாலியிலிருந்து அப்படியே பாஞ்சா அந்த பாலி ஒரு ஒரு அடியுடைய உயரம் தான் இருக்கும். அப்ப அந்த தலப்பா அதே நேரத்துல அந்த பிள்ளையுடைய பாரத்தினால கொஞ்சம் இழுப்பட்டு, அதே மாதிரி அந்த பைப்பும் கூட கொஞ்சம் பிளாஸ்டிக் அழைக்கிறதுனால அது கொஞ்சம் பிளெக்சிபிளா கொஞ்சம் பணிஞ்சு கொடுத்து அந்த பிள்ளையுடைய கால் தரையில் படக்கூடிய நிலைமையில் இருக்குமா இல்லையா என்பதை சற்று ஆராய வேண்டுமா இல்லையா, இது எதையுமே ஆராயப்படவில்லை. இது கவலைக்குரிய விஷயம். அந்த பிள்ளை தரப்பில் நியாயத்துக்கான கதவுகள் தட்டப்படவில்லை. அது உண்மையிலேயே நான் ரஸ்மின் சகோதரத்தில் கேட்கிறேன், ஏன் அப்படி நீங்க தாண்டோடித்தனமான ஒரு ரிப்போர்ட்டை விசாரணையை நீங்க மேற்கொண்டீங்களோ என்பது எங்களுக்கு தெளிவில்லாமல் இருக்கிறது. அதுக்கப்புறம் நீங்க தொடர்ந்து விசாரிக்கிறீங்க, மதரசா தரப்புல பலரிடத்துல விசாரிக்கிறீங்க. அந்த அப்துல் ஹக்கீம் என்று சொல்லக்கூடியவர் தான் நேரில் கண்டதாக சொல்லக்கூடியவர் சொல்றாரு. உங்களிடத்துல சொல்லக்கூடிய நேரத்துல சொல்லியிருக்கிறார் எப்படின்னு சொன்னா, அந்த பிள்ளையை இவர்கள் பார்க்கும் போது உயிர் இருப்பது போல தென்பட்டது. அப்போது நாங்கள் அப்ப அவரும் அவர் முறையிட்ட மௌலவியும் இவங்க இருவரும் பேரும் சேர்ந்து இன்னும் ரெண்டு மௌலவிமாரை கூப்பிடுறதாக சொல்றாங்க. அதே மாதிரி அதுல ஒருவர் தான் அஹ்சன் மௌலவியும் ஹலீம் மௌலவியையும் கூப்பிட்டு அந்த மூன்று மௌலவிமார்களும் சேர்ந்து தான் இந்த பிள்ளையை கலட்டி எடுத்துக்கொண்டு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனதாக அவர் சொல்லியிருக்கிறார். ஆனால் பெற்றோர்கள் தெளிவாக சொல்றாங்க, அந்த பிள்ளை பெற்றோர்கள் விசாரித்த நேரம் உயிர் இருக்கவில்லை என்று சொன்னதாக தெளிவாக சொல்கின்றார்கள். அப்ப இந்த முரண்பட்ட சில கருத்துக்கள் ரெண்டு பக்கத்திலும் தெரிவிக்கப்படும் போது பெற்றோர்களுடைய நியாயத்தை நீங்கள் விளங்கி கொண்டு போயிருந்தால் அங்கே அந்த பிள்ளை சொல்ற நேரம் அந்த விஷயத்தை உங்களுக்கு குறுக்கு விசாரணை செய்திருக்கலாம். அப்ப அந்த விஷயத்தினுடைய அறிவு உங்களுக்கு கிடைக்கவில்லையா, பெற்றோரை தொடர்பு கொள்ளவில்லையா என்பதில் எங்களுக்கு ஒரு கேள்வி எழுகிறது. ஏன் இப்படி நடந்து கொண்டீர்கள்? முதலாவது ஏன் மதரசாவுக்கு போனீர்கள்? மதரசாவிலிருந்து தான் உங்களுக்கு அழைப்பு வந்திருக்கிறதா என்ற கேள்வியும் எங்களுக்கு எழுப்ப தோணுகிறது.
எது எப்படியாக இருந்தாலும் அதற்கு பிறகு நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? அந்த பிள்ளையோடு அன்று இரவு உறவாடிய அந்த பிள்ளை ஒன்றை விசாரிக்கிறீர்கள். அப்போது அதே நேரத்தில் இன்னொரு பிள்ளையை சந்திக்கிறீர்கள். அந்த பிள்ளை சொல்லுது, டாய்லெட்லேருந்து அவர் வரும் வழியில் இவர் வாஷ்ரூமுக்கு போறாரு. அப்போ வாஷ்ரூமுக்கு போகும்போது நான் திரும்பி வருவேனோ தெரியான்னு சொல்லிட்டு போக்கல அந்த பிள்ளை அப்படி நடந்திருந்தா இன்னும் நாலு மாணவர்கள்ட்ட சொல்லியிருக்கும். இல்லாட்டி உடனே போய் அப்படி யாரும் சொன்னால் உடனே ஆசிரியரிடத்துல போய் அந்த பிள்ளை அப்படியே விடாது. அந்த பிள்ளை கவலையா சொல்றதே இவர் ஆறுதலான வார்த்தைகளை சொல்லி முடிக்கிற மாதிரி விஷயங்களை பேசுறீங்க. இது எந்த அளவுக்கு யதார்த்தமாக இருக்கிறது என்பதும் இன்னொரு கேள்வியாக இருக்குது. ஏனென்றால் Short News டீம் எங்களோட கோவிக்க கூடாது. தாய் தகப்பன்கள் வச்ச பல சந்தேகங்கள் நிச்சயமாக இதன் அடிப்படையில் தீர விசாரிக்கப்பட வேண்டும். இங்கே பல கேள்விகள் விடையளிக்கப்படாமல் இருக்கிறது. அந்த தகப்பனாரை அந்த மதரசா உரிமையாளர் நிர்வாகி என்ன செய்திருக்கிறார்? உங்களுடைய பிள்ளைக்கு சுகமில்லை என்று அழைத்து வரும் வழியில் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு அங்கே ஜனாசாவை தான் கையளிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் அவர் சாமர்த்தியமாக அழுது கொண்டே, எங்களுடைய மதரசாவுடைய மானமெல்லாம் உங்களுடைய கையில் தான் இருக்கிறது, நீங்கள் தான் காப்பாற்றியாக வேண்டும் என்று அழுது புலம்பியதையும் அவர் தெரிவித்திருந்தார். அதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அப்ப இவ்வாறுபட்ட நிகழ்வுகள் எல்லாம் நிகழ்ந்து அந்த தாய் தந்தையர்கள் ஜனாசா முடிந்து மூணு நாளைக்கு பிறகு போய் அங்கே அந்த ஒஸ்தாதிடத்தில் கேட்ட நேரம் அந்த ஒஸ்தாத் எந்த விதமான பதில்களையும் சரியாக கொடுக்கவில்லை. அதே நேரத்தில் ஜனாசாவிலும் பங்கெடுக்கவில்லை. அப்ப உங்களிடத்துல கூறும் போது அந்த ஒஸ்தாத் என்ன சொல்றார்? அந்த தாயும் தகப்பனும், அந்த ஹலீம் மௌலவின்னு சொல்லக்கூடிய ஒஸ்தாத் சொல்கிறார், அன்றைய பிள்ளை மரணித்த அன்றைய இரவு தகப்பனார் ஒன்பதரைக்கு கோல் அடிச்சதாகவும் அவருடைய பிள்ளைக்கு சில பரிசோதனைகள் மேற்கொள்வதற்காக ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி போகணுன்ற விஷயத்தை சொன்னதாகவும் சொல்லி, அந்த பிள்ளைக்கு ஒரு நோய் இருக்கிறது போன்ற கதையை, அந்த மூத்திர வியாதி நோய் இருக்கிற அந்த கதையை சொல்லும்படியாக அந்த விஷயத்தை சொல்றது நேரம் அன்றைய தினம் அந்த தகப்பனார் கோல் எடுத்த நேரம் அவர் புகார் செய்து அந்த பிள்ளை ஓதியது போதாது, அதில் குறைபாடு இருப்பது என்ற கம்ப்ளைனை பண்ணியது இருதரப்பிலும் சொல்லப்பட்ட விஷயம். ஆனால் அந்த விஷயத்தை விளங்கி கொண்டு அந்த ஹசரத்திடத்தில் இன்னும் கொஞ்சம் துருவி துருவி கேட்டிருக்க வேண்டும். ஏனென்றால் சிந்தித்து பாருங்கள், ஒரு புள்ள நாலு மணிக்கு தூக்கு போட்டதாக சொல்லப்படுகிறது. ஒன்பதரைக்கு ஹசரத்துடைய அறைக்கு கொண்டு வந்து அவர் கண்டித்திருக்கிறார். அவர் என்ன கொஞ்சம் விளையாடிட்டு அழகா அந்த பிள்ளைக்கு முத்தமிட்டு அனுப்பியிருப்பார். அந்த பிள்ளையுடைய தகப்பன் கம்ப்ளைண்ட் பண்ணுகிறார், ஓதலில் குறைபாடை கூறுகிறார். அப்போது அந்த பிள்ளையை ஏன் ஒன்பதரைக்கு அவர் அழைத்தார்? அதற்கு பிறகு அந்த பிள்ளை தற்கொலை பண்ணி இறக்கிறது. அப்போது அந்த ஒன்பதரைக்கு அழைத்ததற்கு பிறகுதான் ஏதோ ஒன்று நடந்திருக்கணும். தாய் தந்தையரும் தெளிவாக சொல்கின்றார்கள், அவர்கள் அழைத்தது கம்ப்ளைண்ட் பண்ணது உண்மை. அதே நேரம் அவர்களுடைய இன்னொரு பிள்ளையும் சேர்த்துவதற்கான விண்ணப்பத்தையும் கோரி அந்த விஷயத்தையும் பற்றியும் பேசியதாகவும் கூறுகிறார்கள். அப்போது அங்கே ஏதோ ஒரு தவறு இந்த ஹசரத்துடைய தரப்பில் நடந்திருக்கிறது என்பதை இதை பார்க்கக்கூடிய கேட்கக்கூடிய எல்லோருடைய உள் மனசும் சொல்லும். அப்படியாப்பட்ட நேரத்தில் அவரை சும்மா சாதாரணமாக விசாரித்து விட்டீர்களே, இது நியாயமா என்றுதான் இன்னொரு கேள்வி கேட்க தோணுகிறது.
அது மட்டுமா, இன்னொரு அதிர்ச்சியுடன் தகவல்களையும் பாருங்க, அதுக்கு பிறகு அதை சொல்றேன்.
கௌசாஜியா இருந்து அதோட எங்களை ரெண்டு பேரும், இப்ப நானும் தம்பியும் தான்.
ம். ம்.
சரியா, தம்பி ஏறிக்கொண்டு நாங்க போனோம்.
ம்.
நான் பேசி வந்து சொ- அது போல சொன்னார், இப்படிதான் நான் பாருங்க, நான் ராவு ரெண்டு மணிக்குள்ள வந்து வந்து குடிக்கிறேன்.
ம்.
நான் வந்தேன். இந்த என்னை பொண்டாட்டி சொன்னா இப்படிதான் இந்த மதரசா பிரச்சனை தானே, அந்த இந்த பிள்ளையோட மையத்தை நீங்க முடிச்சு எல்லாம் எல்லாம் அடக் அடக்கி முடிச்ச போலவே நீங்க வாங்க, ஒரு நாள் ரெண்டு நாள் போனாலும் குத்தம் இல்லைன்னு சொன்னேன்னு அவர் எங்கள்கிட்ட சொன்னார்.
இது தகப்பனே சொல்லக்கூடிய விஷயம். என்ன சொல்றார்? அந்த கவுஸ் ஹாஜியார்னு சொல்லக்கூடியவர் இவரை கூட்டி போகும் போது வாகனத்துல ரெண்டு மணிக்கே அவருக்கு இந்த ஜனாசா நியூஸ் வந்ததாக சொல்றார். அப்ப அவரை ஏன் நீங்கள் விசாரிக்கவில்லை? அவரிடத்தில் நீங்கள் விசாரித்தால் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்து விடுமா? அல்லது நீங்கள் போன நோக்கம் நிறைவேற விடுமா? அல்லது உங்களுக்கு தேவையில்லையா? இது ஒரு கேள்வி. உங்களுக்கு உண்மைகள் பல வெளிவந்தது, உங்களுக்கு நீதியை தட்டும் தகவல்கள், திடுக்கிடும் தகவல்கள் கிடைத்தும் அந்த நீதியை கோராமல் கேட்காமல் திரும்பி வந்தது போல எங்களுக்கு தோணுகிறது. எனவே ரஸ்மின், சஜூத் மௌலவி, இன்னும் போன மற்றவர்கள் எல்லோரும் தவறாக நினைக்க கூடாது. நீங்கள் ஷார்ட் நியூஸ்ல போட்டீங்க, யூடிவில போட்டீங்க, மற்ற மற்ற நியூஸ்கள் எல்லாம் போட்டீங்க, போனவர்கள் எல்லாம் பங்கெடுத்தவர்கள் எல்லாம் அழகாக விசாரித்தீர்கள் என்றால் அங்கே வந்த கேள்விகள், எழுந்த இன்னும் மேலதிகமான சந்தேகங்கள், இவற்றையெல்லாம் மக்களுக்கு தெளிவை கொடுப்பது உங்கள் கடமையா இல்லையா? எனவே நீங்கள் இன்னும் ஒரு முறை சென்று முடிந்தால் இந்த விஷயங்களை ஆராயுங்கள். அந்த விஷயங்களை ஆராய்ந்து இன்னும் ஒரு பதிவை உங்களால் முடிந்தால் சமூகத்துக்கு வழங்குங்கள். ஏனென்றால் உங்களுடைய இந்த செய்தி அறிக்கை மக்களிடத்திலே இது ஒரு கொலைதான், இதை மூடி மறைக்க பார்க்கிறார்கள் என்ற சந்தேகத்தை இன்னும் அதிகரித்திருக்கிறது என்றுதான் என்னுடைய மனது சொல்கிறது. ஏராளமான நான் பார்க்கக்கூடிய கொமெண்ட்களிலும் கருத்துக்களிலும் மக்கள் வாட்ஸ்அப்பிலும் ஃபேஸ்புக்கிலும் யூடியூபிலும் அடித்துக்கொண்டே இருக்கிறார்கள். இதை யாராலும் மறுக்க முடியாது. எனவே மக்களுடைய எதிர்பார்ப்பு, சந்தேகங்கள் இவற்றை நீங்கள் தீர்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறீர்கள். அங்கே சஜித் மௌலவி கூட இறுதியில் அந்த அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை எடுத்து ஆதாரத்துடன் நான் பார்த்து விட்டேன் என்று சொல்கின்றார். அதுவும் மதரசாவுக்கு ஒரு சார்பாக சொல்வது போல தான் தோணுகிறது. ஏனென்று சொன்னால் அங்கே மூன்று காரணங்களை குறிப்பிடுகிறார். மூளைக்கு செல்லும் நரம்பு பாதிக்கப்பட்டிருக்கிறது, கழுத்து நெருக்கப்பட்டிருக்கிறது, இது இது தற்கொலைக்கான ஒரு ரிப்போர்ட்டாக தான் அறிவிக்கப்பட்டிருக்கிறது என்பதை அவர் சூட்சமமாக சொன்னார். ஆனால் அந்த தாய் தகப்பன் சொல்வது போன்று முதுகிலே தாகுதாக அடித்த தழும்புகள் இருந்தது, மூஞ்சில் காயம், நெத்தியில் ஒரு பெரும் தழும்பு, இதெல்லாம் இருந்த விஷயம் அங்கே ரிப்போர்ட்ல போடப்பட்டிருந்ததா இல்லையா? இந்த விஷயத்தை ஏன் அந்த கொரோனரா போன சஜித் மௌலவி மக்களுக்கு அறிவிக்கவில்லை? ஆனால் தாய் தகப்பன்களுடைய சந்தேகம் நியாயமானது என்பதை உங்களுடைய டீம் ஒத்துக்கொள்கிறது. ஆனால் உங்களுக்கு கிடைத்த மேலதிகமான சந்தேகங்களை ஏன் தெளிவுபடுத்த நீங்கள் முனையவில்லை? இது கொலைக்கான சந்தேகம் அதிகமாக இருக்கிறது என்ற ஒரு வசனத்தை அங்கே சொல்ல வேண்டும் என்று நீங்கள் நிர்பந்திக்கப்படுகின்றீர்கள் என்பதை உணர்ந்தா அவற்றை மழுப்பி முடித்தீர்கள் என்ற கேள்வி எங்களுக்கு தோணுகிறது. எனவே அல்லாஹ்வுக்காக சிந்தியுங்கள்.
அல்லாஹ்வுக்காக சிந்தியுங்கள். இந்த பிள்ளையுடைய நீதி நிச்சயமாக கிடைக்கப்பெற வேண்டும். அந்த பிள்ளைக்கான நியாயம் கிடைக்கப்பெற வேண்டும். எந்த விதமான உலக லாபங்களையும் முன்னால் வைத்து இந்த விஷயத்தை மறைக்கவோ அல்லது மக்களை திசை திருப்பவோ யாரும் முனையாதீர்கள். நீங்கள் சென்று அந்த விசாரணைகளை மேற்கொண்டதில் அதற்கு மக்கள் சார்பாக ஒரு நன்றி. என்றாலும் இது அந்த தாய் தகப்பனுடைய நீதி கோரலுக்கு சற்று முற்றுக்கட்டாகவும் அல்லது அதை உதாசீனம் செய்வது போலவும் சற்று அந்த மதரசாவுக்கு சார்பாக சில விஷயங்களை எடுத்துரைத்ததாகவும் எங்களுக்கு என்ன தோணுகிறது. அல்லாவுக்காக இதை பார்க்கக்கூடிய நேயர்கள் ஒன்றை மட்டும் நினைவு வைத்துக் கொள்ளுங்கள். இந்த விஷயத்தை நான் பேசுவதாலோ என்னை போன்ற இன்னும் பலரும் பேசுவதாலோ மக்கள் பேசுவதாலோ யாரும் இதை தப்பாக எண்ண வேண்டாம். ஏனென்றால் எங்களுடைய சமூகத்தில் ஒரு தவறு நடந்தால் அதை நாங்கள் தான் கண்டிக்க வேண்டும். சம்பந்தப்பட்டவர் ஒரு மௌலவியாக இருக்கிறார், ஒரு ஒஸ்தாதாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லி இதை மூடி மறைக்க எந்த ஒரு மார்க்கத்தில் எங்குமே கூறப்படவில்லை. இது ஒரு பாடசாலையில் தான் நிகழ்ந்திருந்தாலும், ஒரு ஒரு கோவிலில் நிகழ்ந்திருந்தாலும், ஒரு பன்சலையில் நிகழ்ந்திருந்தாலும், அல்லது எங்களுடைய மதரசாவில் நிகழ்ந்திருந்தாலும் குற்றம் இழைக்கப்பட்டவருக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும். இது மட்டும்தான் நாங்கள் எங்களுடைய மைண்டில் வைத்துக் கொள்ள வேண்டும். அவர் முஸ்லிமா, அவர் யூதனா, அவர் கிறிஸ்தவனா, அவர் வந்து இந்துவா அல்லது அவர் பௌத்தனா, எங்களுக்கு தேவையில்லை. எவர் ஒருவர் அந்த பிள்ளைகளுடைய விஷயத்தில் அநியாயம் இழைக்கப்பட்டிருந்தால், அநீதி இழைக்கப்பட்டிருந்தால், தண்டித்திருந்தால், கண்டித்திருந்தால், அந்த பிள்ளையை மன அழுத்தத்துக்கு தள்ளப்பட்டிருந்தால், இது கொலையாக இருக்கட்டும் தற்கொலையாக இருக்கட்டும், அந்த பிள்ளைக்கான நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்பது அந்த சம்பந்தப்பட்டவர் தண்டிக்கப்பட வேண்டும். அப்போது அந்த மதரசாவில் உள்ள நிர்வாகம் எல்லோரும் சேர்ந்து பிள்ளைகளையும் மூளை செலவை செய்து அந்த குறையை மறைப்பதென்பது அந்த மதரசாவில் உள்ள அனைவரும் அந்த குற்றத்துக்கு உடந்தையாகிவிட்டார்கள் என்பதுதான் பொருள். எனவே நாம் அந்த விஷயத்தில் மக்களாகிய நாம் எல்லோரும் தெளிவாக இருக்க வேண்டும். எனவே அன்பானவர்களே, இந்த விஷயத்தை நாங்கள் பேசுவதால் நாங்கள் உலமாக்களுக்கு எதிரானவர்கள், மதரசாக்களுக்கு எதிரானவர்கள் என்று யாரும் கருத வேண்டாம், யாரும் சித்தரித்து பேச வேண்டாம். கவலையாக இருக்கிறது சில உலமா ரூபத்தில் வரக்கூடிய காடையர்கள், எரும மாடு, அது இது தேவையில்லாத வார்த்தைகள், தூசணமான வார்த்தைகளை பேசி எங்களை திட்டுவதை நாங்கள் பார்க்கிறோம். ப்ரொஃபைலில் போய் பார்த்தால் தொப்பியும் தாடியும் ஜுப்பாவும், உங்களுக்குள்ள இப்படி ஒரு வில்லங்கமான ஷைத்தான் பதுங்கி இருக்கிறானா? அப்படிப்பட்ட உங்களை போன்ற குணமுடையவர்களை கொண்டு போய் மதரசாக்களில் சேர்த்தால் நாளை எல்லா உலமாக்களும் உங்களை போலதான் மாறுவார்கள். எனவேதான் இவ்வாறுபட்ட சம்பவங்களை கண்டிப்பாக நாங்கள் கண்டிக்க வேண்டும். மதரசா என்பது பிள்ளைகளை ஷைத்தான்களையும் துடிப்பான சொல்லுக்கடங்காத பிள்ளைகளையும் கொண்டு போய் சேர்க்கும் இடம் அல்ல. உண்மையிலேயே அல்லாஹ்வுடைய கலாமை ஓத வேண்டும், படிக்க வேண்டும், இல்மை பரப்ப வேண்டும் என்று ஆர்வமோட ஈமானோட சாலிஹான பிள்ளைகள் போய் சேர்ந்து படிக்க வேண்டிய இடம். அல்லது வரக்கூடிய பிள்ளைகளை உம்மா பாப்பாவை விட பல மடங்கு இரக்கமாக, பாசமாக, அன்பாக அரவணைத்து அந்த பிள்ளைகளை கண்டிக்காமல் தண்டிக்காமல் அன்பால் வருடி அந்த பிள்ளைகளுக்கு மார்க்கத்தை பால் ஊட்டி வளர்ப்பது போல மார்க்கத்தை ஊட்டி அவர்களை சீராக ஹாஃபில்களாக ஆலிம்களாக வளர்த்து விட வேண்டியதுதான் அந்த உஸ்தாத்மார்களுடைய கடமை.
அப்போது அந்த உஸ்தாத் ஒருவர் தவறு செய்து விட்டார், உலமாக்கள் தவறு செய்து விட்டார்கள் என்று புலப்படும் போது அதற்கு வக்காலத்து வாங்கிக் கொண்டு எவ்வளவு பேர் லைன்ல நிற்கிறீர்கள். இந்த பிள்ளைக்கான நியாயத்தை நாங்கள் கேட்பதில் உங்களுக்கு என்ன குறை ஏற்பட போகிறது? உங்களுக்கு என்ன தீங்கு செய்து விட்டோம் நாங்கள்? நாங்கள் உண்மையை தானே பேசுகிறோம், சந்தேகத்தை தான் முன்வைக்கின்றோம். நாங்களும் முடிவெடுக்கவில்லை கொலை என்று. ஆனால் கொலையொன்று செய்ததற்கான அனைத்து விதமான சந்தேகங்களும் அங்கே அரங்கேற்றப்பட்டிருக்கிறது. இதற்கு பிறகும் முழு பூசணிக்காவை சோத்தில் மறைப்பது போல நடந்து கொண்டு நீங்கள் பிடிவாதமாக இருந்தீர்கள் என்றால் நிச்சயமாக அல்லாஹ் தாலா உங்களை எந்த அளவுக்கு இழிவாக்குவான் என்றால், அந்த ஒட்டுமொத்த மதரசாவில் யார் யாரெல்லாம் இதற்கு துணை போகின்றார்களோ அவர்களுடைய அனைவரையும் இந்த விஷயத்தில் தண்டனைக்குட்படுத்துவான். நிச்சயமாக பேசக்கூடிய எங்களுடைய வாயை யாரும் அடைக்க முனையாதீர்கள். இந்த பிள்ளைக்கான நீதி கோரலில் ஒன்றிணைந்து கொள்ளுங்கள். அதுதான் இப்போது மிக முக்கியமான விஷயம். ஏனென்றால் இன்று இந்த பிள்ளைக்கு நிகழ்ந்தது நாளை உங்களுடைய பிள்ளைக்கு நிகழலாம். ஏனென்றால் இன்று இந்த பிள்ளைக்கு நிகழ்ந்தது நாளை உங்களுடைய பிள்ளைக்கோ உங்களுடைய பக்கத்து வீட்டாருடைய பிள்ளைக்கோ உங்களுடைய குடும்பத்தில் உள்ள ஒரு பிள்ளைக்கோ ஏற்பட்டு விடக் கூடாது. அந்த ஒரு நோக்கத்தில் இதில் நியாயம் வேண்டுங்கள். நிறைய உலமாக்களை நான் பார்த்து விட்டேன். அல்ஹம்துலில்லாஹ், அவர்கள் இந்த பிள்ளைகளுக்கு துவா செய்யறாங்க, பதிவுகள் போடுறாங்க, கண்டிக்கிறாங்க, பல மதரசாக்கள் இதை பேசுறாங்க. அது வரவேற்கத்தக்கது. தவறு நடந்தால் நிச்சயமாக அது யாராக இருந்தாலும் கண்டிப்போம், அதை எடுத்துரைப்போம், அதை தடுப்போம். எங்களால் முடிந்ததை செய்வோம் இன்ஷா அல்லாஹ். எது எப்படியோ அந்த தாயும் தந்தையும் அவர்களுடைய அழுகுரலில் பல விஷயங்களை சொன்னார்கள். இது எங்களுடைய பிள்ளைக்கு ஏற்பட்டது போல இனி எந்த ஒரு பிள்ளைக்கும் ஏற்படக்கூடாது என்பதில் அவர்கள் தெளிவாக இருக்கிறார்கள். அந்த விஷயத்தையும் இறுதியாக கொஞ்சம் பாருங்கள்.
நாலு மணிக்கு போன புள்ள அஞ்சரை வச்சு அதுக்கு இருந்திருக்கு. அப்ப அந்த உஸ்தாத் பாக்கல தானே, என்ன புள்ளைய அந்த உஸ்தாத் பாக்கல, அந்த புள்ளதான் தூக்கு போட்டுச்சா இல்ல உஸ்தாத் தான் போட்டாருன்னு எனக்கு சந்தேகம் தான்.
ம், கொஞ்சம் கீழே இறங்கு. ம் ம் ம்
நான் இந்த புள்ள அப்படி செய்யக்கூடிய புள்ளையும் இல்ல.
ம்
இதை வார்த்தை எனக்கு தெரியும், இந்த புள்ள எப்படி சொல்லி
ம் சரி, அதுக்கு பின்னால நீங்க உஸ்தாத் மார்ட்ட கேள்வி கேட்குறீங்களாம்மா?
நான் உஸ்தாத் கிட்ட கேள்வி கேட்டேன்.
புள்ள தொங்குறதுக்கு ஏதாச்சும் காரணம் இருக்கே? அவர் வாய் திறக்கல, ஒரு வார்த்தை பேசல.
ம்
அப்ப நான் கேட்டு நீங்க ஏன் மையத்துக்கு வரல?
ம் ம் ம்
அப்ப சொன்னாரு இனாமாஜி போவானு சொன்னேன். அவருக்கு இனாமாஜி போவானு சொன்னதான். அப்ப நான் சொன்னேன் மௌத்தா பேத்தி இன்னைக்கு அஞ்சு நாள், நீங்க ஒரு ஆறுதலுக்காச்சும் ஒரு கோல் ஒன்று எடுத்தீங்களா?
ம்
ஏன் எடுக்கல?
ம்
முக்கியமா இப்ப நான் இடையில க்ராஸ் பண்றதுக்கு எங்களுக்கு எங்களுக்கு கேட்கப்பட்டது நான் கேட்க தானே. ஆனா இடையில என்ன சொல்லப்பட்டுச்சுன்னா, ஜனாசா அடக்க எல்லாரும் வந்தாங்க, அடுத்த நாள் மதரசா பிள்ளைகள் முஸ்தாதுமாரும் வந்ததாக சொல்லப்பட்டுச்சு.
இல்ல இல்ல, மைய தண்டு தான் பெரிய கிளாஸ். அதுவும் இந்த இஃபுலியில கிதாப் புள்ளியில மட்டும் கூட்டிக்க வந்துருந்துச்சு.
ம்
இவரோட ஒஸ்தாதோ இவரோட ஓதின புள்ளியில ஒத்தரமே கூட்டி வரல.
ஒரு மவுத்துக்கு போற ஒரு ஒரு மையத்துக்காக நலவு தான் சொல்ல வேணும்.
ம்
மதரசாவில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னு கேட்டாக்க, புள்ள மனநோயில மனநோயில இருந்தது, கிட்னி வியாதி இருந்தேன்னு புள்ள மதரசாவில பாஞ்சு போக பார்த்தேன்னு சொல்லி ரெண்டு மொத்தம் பாஞ்சு போக பார்த்தோம். அடுத்து நாங்க தானே வலையில கொம்பி விட்டுறோம், வலையில கொம்பி சேர்த்தோம்னு அப்படி ஒரு வதந்தியை பரப்பினாங்க.
ம்
அடுத்து அவங்க மதரசாவில இருந்து ஊர் மக்களுக்கு சொல்லி ஊர் மக்களால இங்கிட்டு வந்துச்சு.
இதெல்லாம் யாருக்கிட்ட சொல்லிக்கிறாங்க? ம் ம்
அடுத்தது என்ன கேட்டாக்க, இவங்க மதரசாவில புள்ளையில கூட்டி வரணும் தானே, ஒரு ஜனாசா நடந்தா மதரசாவை சரி மூடிட்டு வர வேணும், ஒரு நாள் தானே, ஒரு நாளும் இல்ல மதரசா மூடி சரி வந்து அது இல்லாட்டி அந்த இஃபுல் கூடிய புள்ள அவ்வளவு பேர் சரி கூட்டி வந்திருக்கணும், அப்படியும் இல்ல.
ம் ம் ம்
இவங்க ஒஸ்தா சரி வந்திருக்காங்க, அதுவும் இல்ல. சந்தேகத்துக்கு மேல சந்தேகத்துக்கு மேல சந்தேகத்தை கூட்டி அவங்க தான் கூட்டி பார்த்தாங்க.
ரெண்டு மூணு மாசத்துக்கு முத வந்து அடிச்சதை காட்டியிருக்கிறாரு.
ம் ம் ம்
அவருக்கு அப்படி அடிச்சிருக்கிறாரு, தாங்கெல்லாம் நின்று இருக்குது அப்படின்னு சொன்னாரு. கேட்க வேணுமா உஸ்தாத் பதுவா செய்வாரு அவர் சொன்னாரு.
ம் ம்
அதோட அதத்துக்கு தனி உமா அடிக்கிறாரு, அதை கேட்க வேண்டாம் பதுவா செய்வேன்னு சொன்னாரு.
ம் நீங்க அந்த
அம்மா புள்ளல
ஓ பாத்து
தழும்புகளை பாக்குறீங்க.
ஏதோ புள்ள இப்ப நீங்க லாஸ்ட் இந்த ஜனாசா
உண்மையாக இன்னும் விசாரணை மேற்கொள்ளணும் தான் உங்களோட எதிர்பார்ப்பு. உங்களோட
என்ன புள்ள இந்த தவறு செய்யறதுக்கு என்ன காரணம்? யாரு தூண்டினேன்? அப்படி யார் சார் தூண்டிருந்தாலும் அவங்களோட மேலே நான் கேஸ் போடுவேன். எந்த புள்ளையா இருந்தாலும் பரவாயில்ல, நான் கேஸ் போடுவேன் தான். ஒரு உசுறு தானே பலி கொடுத்திருக்கேன். அந்த உஸ்தாதுல மேல தவறு இருந்தாலும் அதுக்கு நான் வழக்கு போடுவேன். ஒரு புள்ள நோண்டியாக்கி என்ன புள்ள செஞ்சு கொண்டாலும் அந்த புள்ள மேலே நான் வழக்கு போடுவேன், கேஸ் கொண்டு போவேன். நான் தான் பெத்து வளர்த்து, எனக்கு தெரியுமே என்ன புள்ள எப்படி என்று சொல்லி. அது ஒரு ஈக்காக்காக்கு கூட அநியாயம் செய்யாத புள்ள தான் அது. ஏன் மத்த புள்ளையில மாதிரி இல்ல. அத போல புள்ள கிடைக்கிறதுக்கு ஆயிரத்துல ஒண்ணு மாதிரி தான் கிடைக்கும். அல்ல எனக்கு தந்தான், ஆனா இவ்வளவு சொல்லி கிடைச்சுதான். இதுக்கு அந்த உஸ்தாத்துக்கு பதில் சொல்ல வேணும். ரெண்டு வருஷம் நான் அவருக்கு தானே பாரம் கொடுத்தேன் புள்ளைய. அவருக்கு ஒரு பொறுப்பு. அஞ்சு நிமிஷம் ஒரு புள்ள டாய்லெட் போனா போயிட்டு பார்க்க வேணும். ஒன்னா அவர் அந்த உஸ்தாத் என்ன செஞ்சார்? அப்ப நான் கேக்குறேன், அவங்க தகஜத்துக்கு புள்ளையில எழுப்பாட்டிட்டு அவங்க தூங்குறேன். அதுக்கு புற புள்ளையில என்ன செய்யற எது செய்யறேன்னு பாக்குறாங்க இல்லையே. அப்போ நாலு மணிக்கு போன புள்ளைய இவங்க அஞ்சரைக்கு தேத்தண்ணி குடிக்க போல பாக்குறேன்னு சொன்னா எவ்வளவு பொறுப்புல இருந்திருக்கிறாங்க அவங்க. அப்ப அவங்க எனக்கு இதுக்கு வகை சொல்லி தானே ஆக வேணும். நான் அவங்களை நம்பி தானே அந்த மதரசாக்கு நான் புள்ளைய போட்டேன். நாங்க வற்புறுத்தி கொண்டு போய் போடவும் இல்ல. என்ன புள்ள அதே மதரசால ஓதி அங்க இருந்து வெளியாக வேணும் என்று அவர் ஆசை தான் அது. அது சொல்லி அவரை கொண்டு போய் நாங்க போட்டேன். அப்ப அவன் அப்பயும் அவர் கடைசி அவர் வார்த்தை எனக்கு சொன்னாரு, உம்மா நீங்க எந்த காரணத்தை கொண்டும் தம்பி அந்த மதரசாக்கு போடாதீங்கன்னாரு. அவர் சொன்னாரு. அவரோட கடைசி வார்த்தை அதுதான் அவர் சொன்னாரு. அப்ப நான் ஏன் இதுன்னு கேட்கல, உண்மை நோய் வந்தா இங்க பார்க்க மாட்டாங்க. மதரசால கவனிக்கிறல்ல, மதரசால உம்மா ஒவ்வொரு புள்ளையில ஒவ்வொரு மாதிரி கவனிப்பாங்க. உள்ளவங்களோட புள்ளையில ஒரு மாதிரி, இல்லாதவங்க ஒரு மாதிரி தான் கவனிப்பாங்க. உம்மா தம்பி இங்க கொண்டு வந்து போடாதீங்க அவர் சொன்ன வார்த்தை. அடிச்சது அவங்களோட வாப்பாக்கு சரி காட்டல, எனக்கு இந்த பையன் வந்து காட்டினாரு. முதுல நீளம் பாரிச்சு, அவர் வெள்ள நீளம் பாரிச்சிருந்துச்சு. அப்படி அவரோட முதுல காயம் இருந்துச்சு, இந்த தொடையில இன்னைக்கு எல்லாம் காயம். அப்பயும் அவர் சொன்னார், ரொம்ப கேட்க வேணாம், இப்போ வாடம் இல்லாததுக்கு தானே. அப்பயும் நான் அந்த உஸ்தாது கிட்ட கேட்டேன், நீங்க வீட்டுல இருக்கிற கோவத்தை வச்சு என்ன புள்ளி அடிச்சீங்களா நான் கேட்டேன். அப்பயும் அவர் வாயை மூடிக்கொண்டாரு. அவர் அந்த தவறு செஞ்சு இல்லாட்டி அவர் அன்னைக்கு வாயை திறக்க வேணும் தானே. ஏன் அவர் வாய் திறக்கல? அவர் தவறு என்ன புள்ளத்தான் தவறு செஞ்சு அப்படி செஞ்சு கொண்டாலும் அவர் சொல்லிருக்க வேணும், உங்களோட புள்ளை இப்படி இப்படி செஞ்சு கொண்டுச்சு. அவர் அன்னைக்கு வாயை திறந்து சொல்ல வேணும் தானே. ஒரு ஒரு பொடியன் கண்டேன்னு சொன்ன தானே, மகன் தொங்கி கொண்டிருக்கிறது கண்டா அவர் தான் அந்த சைட்டால போய்த்து கதவை திறந்து இதாக்கினாரு. அப்ப நான் அந்த வெள்ளிக்கிழமை போன நேரம் அந்த பொடியன் வரம் நான் கேட்டேன், பாப்பா நீங்க கதவை திறந்து சகதி எடுக்க போகல, சகதிக்கு உசுறு இருந்துச்சாரு. அப்ப அவர் சொன்னாரு உசுறு இருக்கல மாமியண்டு. அப்ப உசுறு இல்லாத ஒத்தரை தூக்கு போட்ட ஒத்தரை இவங்க எப்படி தொட்டு கொண்டு போற ஹாஸ்பிட்டலுக்கு? எனக்கு என்ன மகனை பத்தி விசாரிக்கிறாங்க, சோம்பி இல்லைன்னு சொன்னா நல்லமா நல்லமாண்டு. அப்போ எல்லாத்துக்கும் மவுத்து கதை தெரியும், பெத்த எங்களுக்கு மவுத்துன்னு தெரியும். நாங்க நினைச்சுக்கிறோம் மகனுக்கு சோம்பி இல்லாட்டி பாப்பா பேத்திற்கு மகனை கூட்டி வர மருந்து எடுத்து கொடுப்போம் சரி. கடைசி எங்களுக்கு மையத்தை தான் தந்தாங்க மதரசாவால, அமானிதமா கொடுத்தது மையத்தை தந்தாங்க. எனக்கு என்ன மகனுக்கு என்ன நடந்தது தெரியும், என்ன மகனுக்கு என்ன நடந்த உண்மை எனக்கு வர வேணும். என்ன மகனா செஞ்சு கொண்டாருன்னா ஒரு காரணம் இருக்கும், அது யார் மூலியமா செஞ்சாருன்றதுக்கு ஒரு இது இருக்குமே. அவரே செஞ்சிருக்க மாட்டாரு, யார் சரி தூண்டி இருப்பாங்க, இல்லாட்டி என்ன சரி நடந்திருக்கதான் வேணுமே. என்ன அப்படி செய்யற புள்ள இல்ல அவரு, ஒரு காலமும் செய்ய மாட்டாரு. அதுக்கான காரணம் எனக்கு வேணும், அது யாருன்றதும் எனக்கு வேணும். அவங்களோட மேலே நான் நடவடிக்கை கட்டாயமா எடுப்பேன்.
இப்ப அது செய்யறதா
மையத்தை தோண்டி எடுத்தாலும் எனக்கு ஒரு நியாயம் கிடைக்க வேணும். எந்த புள்ளைக்கு நடந்தது இதுக்கு போற எந்த மதரசாலையும் எந்த புள்ளைக்கும் நடக்கப்படா, அதுதான் ஏன்.
எனவே அன்பானவர்களே, இந்த சஹதிக்கான நீதி நியாயம் நிலைநாட்டப்பட வேண்டும். எனவே உண்மைக்காக குரல் கொடுக்கக்கூடியவர்கள், சத்தியத்துக்காக குரல் கொடுக்கக்கூடியவர்கள், நாங்கள் குரல் கொடுத்து கொண்டே இருப்போம். அந்த பிள்ளைக்காக துவாவை பிரார்த்தனையை புரிந்தவர்களாக அடுத்த கட்ட விசாரணைகள் இன்னும் மும்முரமாக போலீஸ் தரப்பில் அந்த மௌலவி தாய் தந்தையர்கள் நேரடியாக சந்தேகப்படும் ஒன்பதரை மணிக்கு அந்த பிள்ளையை அறைக்கு கொண்டு வந்த அந்த மௌலவி போலீசுக்கு சிஐடிக்கு கொண்டு போயப்பட்டு அவர் தீவிரமாக விசாரிக்கப்பட வேண்டும். உண்மைகளை கக்க வைக்க வேண்டும். இந்த விஷயம் நடைபெறுவதற்காக எல்லோரும் துவா செய்யுங்கள். சிஐடி தரப்பிலும் போலீஸ் தரப்பிலும் இந்த விஷயத்தை தீவிரமாக முன்னெடுத்து அந்த தாய் தகப்பனுக்கு ஒரு நல்ல நீதியையும் சாதாரணத்தையும் அல்லாஹ் தாலா வழங்குவானாக என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். என்னுடைய நோக்கமும் யாரையும் தாக்குவதோ இழிவுபடுத்துவதோ என்னுடைய நோக்கம் அல்ல. ஆனால் இங்கே உண்மை வெல்ல வேண்டும், நியாயம் ஜெயிக்க வேண்டும். அந்த பிள்ளைகளுக்காக ரஸ்மீனும் அவர்களுடைய அணியும் சென்றிருக்க வேண்டும் என்பது மட்டுமே என்னுடைய ஆதங்கம். அதை அவர்கள் புரிந்து கொள்வார்கள் என்று நம்புகின்றேன். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய கருத்துக்களையும் கொமெண்ட்ல தெரிவிங்க. எனக்கு புலப்படாத இன்னும் பல விஷயங்கள், நியாயங்கள், கேள்விகள் இருந்தால் தயவு செய்து Short News டீமுக்காகவும் அல்லது அதை விசாரித்தவர்களுக்காகவும் மதரசாவுக்கும் நீங்கள் கேள்விகளை எழுப்புங்கள். பதில்கள் கிடைக்குமா என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். நான் நஸ்ரீன் நிசாம்தீன், ஐக்கிய ராஜ்யத்தின் லெஸ்டரிலிருந்து இன்னொரு வீடியோவில் சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ். Justice for Sahdhi. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.